கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து PEWன்னு ஒரு விங்கு வச்சிருக்கிறாங்க. ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்குன்னு நினைக்கிறாங்க. மது விலக்கு அமலாக்க பிரிவு. அதில் பெரும்பாலும் லேடிஸ் தான் போடுறாங்க, எதுக்குன்னு தெரியல. இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, அதுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் அதெல்லாம் பெண்களை தான் போடுறாங்க. எனக்கு தொடக்க காலத்தில் கிடைச்ச ஒரு அனுபவம், 1990களில் நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது மதுரையிலே கருவனூர் என்ற ஒரு கிராமத்தில் அந்த ஊரையே தீ வைத்து கொளுத்தினார்கள் சாதி வெறியர்கள். ஆனால் பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியது என்றால், நம்ம கட்சியில் ஒருத்தர் வந்து சேர்ந்தார். அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, போலீஸ் வந்து அடிக்கடி பிடிச்சிட்டு போயிருது. ஏன் போலீஸ் பிடிச்சிட்டு போகுது? அவர் ஏற்கனவே கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ அது வேண்டாம், குடும்பம் வந்துருச்சு, பிள்ளைங்க ஆளாயிட்டாங்க, அவங்களெல்லாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் போலீஸ் அங்கே போய், நீ ஏன் இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சலை, ஏன் எங்களுக்கு மாமூல் கொடுக்கல, அதான் பிரச்சனை. காய்ச்சாதவனை பிடிச்சிட்டு போய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறது. அவர் அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அப்போ வந்து கட்சி கிடையாது, தேர்தல் பாதை கிடையாது, வெறும் இயக்கம்தான், விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இதுல வந்து அவர் சேர்றாரு. வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அதே காவல்துறை அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் அவனை நேராக வீட்டுக்கு போய் தூங்கிருந்தவனை பிடிச்சி அடித்து தெருவில் தர தரன்னு இழுத்துட்டு போய், நீ கட்சியில் சேர்ந்துட்டு அவனை விட்டுருவோமா, கேஸ் போடுறாங்க. இப்போ போலீஸை எதிர்த்து இயக்கம் போராட்டம் நடத்துது. உடனே சாதி வெறியர்களோடு சேர்ந்து சாதி வெறியர்களை தூண்டிவிட்டு அன்றைக்கு அதிமுக ஆட்சி மிகப்பெரிய வன்முறையை அந்த கிராமத்தின் மீது நடத்தினார்கள். அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப புதுசு, பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளான கருவனூர்ல அந்த ஊரையே கொளுத்தினார்கள். பெரிய பிரச்சனையே என்ன, PEWவும் லாண்ட் ஆர்டர் போலீஸும் அவங்கள்ட்ட போய் தகராறு பண்றாங்க. நீ ஏன் காய்ச்சாம இருக்கிற, இவ்வளவு நாளா காய்ச்சி இருந்து இப்ப ஏன் காய்ச்சல? ஏன்னா அவனுக்கு அங்கங்க பாயிண்ட் பாயிண்ட்ல இருந்து அவனுக்கு வந்து மாமூல் போகணும், அது நின்று போகுது. இது நான் குற்றம் சாட்டுவதற்காக சொல்லவில்லை. சமூக யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளையையே நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான். மனைவி மக்களால் கணவனை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான். கணவனோடு சேர்ந்து மனைவியும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறால் அதையே நம்மால் திருத்த முடியவில்லை என்பது உண்மைதான். எனவே ஒட்டுமொத்தமாக இது அரசுதான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்பு, ஏன் அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை, ஏன் அவர்கள் திருத்தவில்லை என்று நாம் பொத்தாம் பொதுவிலே அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வகையிலே குற்றம் சுமத்த விரும்பவில்லை.
அது முடியாது என்பது தெரியும். ஆனால் முடியாது என்பதை காரணம் காட்டி, கள்ளச்சாராய பேர்வழிகள் ஆதிக்கம் செய்வார்கள் என்பதை காரணம் காட்டி அதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பது குற்றம். அதை ஏற்க முடியாது. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. இதனால எவ்வளவு பெரிய லாபம் வந்தாலும் கூடாது என்பதுதான் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையாக இருந்தது. அண்ணா காலத்திலேயே மதுவிலக்கை தளர்த்த வேண்டும் என்று எல்லோரும் சொன்ன காலத்தில், அவர் முதல்வராக இருந்த காலம் மிக குறைவான காலம், 67 69. ராஜாஜி முதல்வராக இருந்த போது 1937 இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே காந்தியடிகள் இதை பெரிய இயக்கமாக எடுத்த காரணத்தினால், அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் இருந்த காரணத்தினால் அன்றைக்கு மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தார். அது பல ஆண்டுகள், 20-25 ஆண்டுகள் நடைமுறையில் இருந்தது. காமராஜர் ஆட்சியில் இருந்த வரையிலும் நடைமுறையில் இருந்தது. அதன் பிறகு india முழுவதும் மதுவிலக்கு தளர்த்தப்பட்ட நிலையிலே தமிழ்நாட்டில் மதுவிலக்கை தளர்த்த வேண்டிய தேவை உருவானது என்று காரணம் சொல்லி 71 ஆட்சிக்கு வந்த கலைஞர் மதுவிலக்கை தளர்த்தினார், சட்டத்தை திருத்தினார். ஆனால் மக்களிடத்திலே எழுந்த எதிர்ப்பால் 74 மூடினார். திறந்தவர் மூடினார் என்பதும் வரலாறு, அதையும் சேர்த்து சொல்ல வேண்டும். பிறகு 7 ஆண்டுகள் அப்படியே கிடந்த நிலையிலே 81 எம்ஜிஆர் திறந்தார். இதெல்லாம் இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த புரோஹிபிஷன் சம்பந்தமான சட்டம் எப்படி வந்தது, எப்படி மாறியது, எப்படி அது தளர்த்தப்பட்டது என்கிற வரலாற்றை சொல்லுவதற்காக நான் சொல்லுகிறேன். தோழர்களே, இன்றைக்கு தேசிய அளவில் மனிதவள இழப்பு என்பது அரசுக்கு வருகிற வருமானத்தை விட கடுமையான பாதிப்பை தருகிற இழப்பு. இப்போ சில பேர் de addiction centre உருவாக்குங்கன்றாங்க. நீ கடையை மூடிட்டா எதுக்கு de addiction centre? கடையை மூடி தினந்தோறும் குடிக்க பழகிறோம். அதுக்கு IMFLனு பேர். IMFL அப்படின்னா இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர். வெளிநாட்டு சரக்கை இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணுறோன்னு அர்த்தம் அதுக்கு பேர். நேரடியாக வெளிநாட்டு சரக்கை வாங்கிட்டு வரவன் இருக்கிறான் சில பேர். அது அது அவர் பெரிய ஆள், அவங்கெல்லாம் அது வாங்கிட்டு வர்றதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. சில பேர் கிஃப்ட்டே அப்படி தான் கொடுப்பான். நான் பிரான்ஸுக்கு போனப்போ ஒருத்தர் அது தான் கொண்டாந்து என்கிட்ட நீட்டினான். எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க. இல்லைங்க, இது இது கிடையாது, மது கிடையாது, ஷாம்பைன் அப்படின்னா. ஷாம்பைன் என்னங்க? சும்மா கொஞ்சம் இருக்கும், லைட்டாக, பீரை விட கம்மியாக இருக்கும். இது பர்த்டே பார்ட்டியில் குடிக்கிறது அப்படின்னா. நோ நோ நோ, அவன் கோச்சிக்கிட்டே போயிட்டான். அவனை நான் அவமதிச்சிட்டேன்னு.
லண்டனுக்கு ஒரு முறை போனேன் நான். ஏர்போர்ட்லேருந்து இறங்கி போன உடனே ஒரு ஃபேமிலி என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க, அவங்க எழுத்து, அவங்க ஏதோ விக்கிபீடியாவில் தேடி இருப்பாங்க போல இருக்கு. யாரோ ஒருத்தன் ஒரு இடியட் வந்து இவருக்கு நம்ம பற்றி நிறைய அவதூறுகள் எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு அவதூறு இருந்திருக்கு அதில். அவர் நல்லா குடிக்கிறவர் அப்படின்னு. அதனால் பெரிய பாட்டில் வாங்கி டேபிள் வச்சுருக்கிறாங்க. என் வாழ்நாளில் அதை நான் தொட்டது கூட கிடையாது, வேண்டாங்க. வெளிநாட்டு சரக்கு அப்படின்னா எல்லாரும் உடனே அதுக்கு ஈல்டாகணும்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளிநாட்டு சரக்கு இங்கே வாங்கிட்டு வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே கிஃப்டாக கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய மதிப்பு. அதை இந்தியாவில் செய்கிறான். இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர், அயல்நாட்டு மது இந்திய சரக்கு, இந்தியாவிலேயே தயாரிக்கிறது அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி. அதுதான் இங்கே பிராண்டி. அது பிராண்டி வந்து நம்ம ஊர் சரக்கு இல்லை, வெளிநாட்டு சரக்கு. அதை நாம் தயாரிக்கிறோம். மூலப்பொருள் அதுக்கு ethyl alcohol, rectified spirit, ethanol, அதுதான் தேவை. அதில் எவ்வளவு ஆல்கஹால் சதவீதம் இருக்கணுங்கிறத பொறுத்து அதுக்கு பேர் மாறுது. அதில் டேஸ்ட்டுக்கு கலர்லாம் மாற்றுவாங்க. அப்புறம் பாட்டில் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க, லேபிள் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அதுக்கு நல்ல அழகான பெண்மணிகளை கொண்டு விளம்பரம்லாம் பண்ணுவாங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா இப்படி இருக்கலாம் அப்படின்னு. அது என்னென்னா எத்தனாலில் வந்து ப்ரொபோஷனேட்டாக சதவிகித அடிப்படையில் வந்து மிக்ஸ் பண்ணுறது. 3லேருந்து 5% இருந்தால் பீர், 5% தான் இருக்கணும். அது மிச்சம்லாம் வெறும் வாட்டர் அல்லது அது ஸ்வீட்னர், அது ஏதோ ஒரு இனிப்பு கலந்துருக்கும், அவ்வளோதான். அதில் வெறும் 3% அல்லது 5%. அதுக்கு மேலே போனால் அதுக்கு பீர் கிடையாது. பீர் தாண்டி மற்றதெல்லாம் பீர்ங்கிறது ஒரு குடியே இல்லை, மதுவே இல்லைம்பாங்க. ஏ பீர் தான் ஐயா, சும்மா குடிக்கலாம். அதில் தான் ஸ்டார்ட் ஆகும் இந்த அடிக்ஷனே, அதில் தான் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பிராண்டி கிடையாது, விஸ்கி கிடையாது, வைன் கிடையாது. இந்த வைனை கூட சில பேர் சப்போர்ட், வைன் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லது, பிரெயின் சுறுசுறுப்பாக இருக்கும், ரெட் வைன் குடிக்கலாம் அப்படிமா. ஏன்னா அது வந்து வெறும் பழச்சாறுல இருந்து தயாரிக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரெயினை அட்டாக் பண்ணக்கூடிய எதுவுமே பாதிப்பு தான். ஆல்கஹால் மிக்ஸ்டுன்னா அது உன்னுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை தாக்கும், சிந்திக்க முடியாம போயிடும், திட்டமிட முடியாம போயிடும், பாதிப்பை உருவாக்கும். இப்போ நிறைய பேர் எங்க விழறதுன்னா ஃப்ரீயா குடிக்கிறதுல இருந்து தான் விழுந்து போறானுங்க. ஃபர்ஸ்ட் இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இவன் காசு போட்டு குடிக்கிறதுக்கு தயங்குவான், எவனாவது வாங்கி பார்ட்டிங்கிற பேர்ல வாங்கி கொடுப்பான். அப்படி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இவர் பொண்டாட்டி செயினை பறிக்கிற அளவுக்கு போயிடுவார். கழுத்துல தாலி எதுக்கு வேஸ்ட்டு கொடு, பிடிச்சிட்டு போய் போட்டு. இப்போ பீரில் ஸ்டார்ட் பண்ணி விஸ்கியில் போய் நிற்பாங்க. அதெல்லாம் 40% மேலே ஆல்கஹால், 30% 40% மேலே ஆல்கஹால் இருக்கும் அதில்.
குடிக்கவே முடியாது, வாயில வைக்கவே முடியாது. அதுக்கு தான் அந்த சோடா கிடா ஊற்றி நல்லா ஊறுகாயை தொட்டுக்கிட்டு, அப்போ எவனும் சாதியெல்லாம் பார்க்க மாட்டான். அப்போ நக்கு நக்கு நக்குவான், வாயில இருக்கிறத நோண்டி நக்குவான், விரலை விட்டு எடுத்து சப்புவானுங்க. ஊறுகாயை தொட்டுக்குவான், கறியை கடிச்சு அவன் கடிச்ச எலும்பு வாங்கி இவன் கடிப்பான். அந்த அப்படியே இப்போதான் மச்சிம்பான், மாமாம்பான், மாப்பிள்ளைம்பான். அந்த நேரம் எல்லாம் அது அந்த இடம் வந்து சமத்துவம். சாராயம் வந்து சமத்துவத்தை உருவாக்குது அவனுடைய பார்வையில். பீர்ல தொடங்கி தான் அது நடக்குது. அது IMFL foreign சரக்கு தான், அது இந்தியாவில் தயாரிக்கிறாங்க. இதை தான் இன்னைக்கு டாஸ்மாக் செய்து தனியார் கம்பெனிகள்கிட்ட தயாரித்து வாங்கி கொள்முதல் பண்ணி கடைகளை விற்பனை பண்ணுறான். இந்த பீர் மட்டும்தான் 200 ரூபாயோ 300 ரூபாயோ, மற்றதெல்லாம் கொடுத்து வாங்க முடியாது இந்த உழைக்கிற தொழிலாளர்களால். இப்போ இவன் சம்பளமே ஒரு நாளைக்கு 200 ரூபாயிலிருந்து 600க்குள்ள தான் உழைக்கிறவன், மூட்டை தூக்குறவனுக்கு 400 ரூபா அல்லது 300 ரூபா அல்லது 600 ரூபா, அதிகபட்சம் போனால் 600 ரூபா. கட்டட வேலைக்கு போகிறவனுக்கு 1000 ரூபாய் கிட்டத்தட்ட வரும், அவனும் குடிக்கிறான். அதுலேயும் பொம்பளை ஆளுக்கு சித்தாள் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு கம்மி தான், 400 ரூபா கிட்டத்தட்ட 300 ரூபா கம்மியாக இருக்கும். அது ஆண்களுக்கும் பெண்களும் ஒரே மாதிரி தான் வேலை செய்வாங்க, ஆனால் பெண்களுக்கு 300 ரூபாய்க்கு கம்மியாக தான் கொடுப்பான் சம்பளம். இப்போ அவனுக்கு வீட்டுக்கும் காசு கொடுக்கணும், சாப்பாட்டு அரிசியும் வாங்கணும், பருப்பும் வாங்கணும், வேறு பொருள் வாங்கினா அவனுக்கு 60 ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் போது எப்படி அது நாடி போகாமல் இருப்பான். அப்போ அவங்க தான் டார்கெட்டிங் பீப்புள். யாருக்கு? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பலுக்கு. டாஸ்மாக் போய் 300 ரூபா கொடுத்து வாங்க முடியாது, 200 ரூபா கொடுத்து வாங்க முடியாது, விஸ்கி பிராண்டி வாங்க முடியாது. இந்த பீரை குடிச்சு குடிச்சு பழகி போய் அவனுக்கு அது இம்யூன் ஆயிரும். அப்புறம் போதையை ஏன்னா ஒன்றுமே ஏறலையா, ஒன்றுமே இல்லையே, இப்படியாவது குடிச்சு பார்ப்போம், ஒன்றுமே இல்லையே. அவனுக்கு கூடுதல் போதை தரக்கூடிய இன்னொரு பொருள் தேவைப்படுகிறது. குறைந்த விலையில் கூடுதல் போதை, அதுதான் கள்ளச்சாராயம், அதுதான் நச்சு சாராயம். அதனால தான் போறான் அவன். கூடுதல் போதைங்கிறத ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதில் அது யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ கடையில் வாங்கக்கூடிய பொருள்ல விஸ்கி பிராண்டி போனால் அது நல்ல போதை கிடைக்கும். ஆனால் பீர் அப்படிங்கிற லெவலில் கிடைக்கிற பொருளில் போதை கிடைக்காது. ஆனால் அங்கேயும் திருட்டுத்தனம் நடக்கிறது. அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய அந்த பாட்டிலையும் சீலை உடைச்சிட்டு அதில் வந்து கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி ஃபேக் சீல் ஒட்டி விற்கிற வியாபாரமும் நடக்குது.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இவன் மொத்தம் இன்னைக்கு 200 பாட்டில் விற்கணும் பீர் பாட்டில்னு ஒரு கணக்கு கொடுக்குறான்னா அதை அவன் வந்து 300 பாட்டிலாக 400 பாட்டிலாக மாற்றிடுவான். 200 பாட்டில் மட்டும்தான் கடை கணக்கு கொடுப்பான். சேல்ஸ்மேனு சூப்பர்வைசர் சேர்ந்து செய்கிற வேலை. கள்ளச்சாராயம் கடைக்குள்ளே போயிடும். அதை உடைச்சி பழைய பாட்டில் அவன் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. அதே மாதிரி சீல் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி 200 பாட்டில் இருக்கக்கூடிய மதுவை 400 பாட்டில் நிரப்பிடுவாங்க. தேவையானதை மிக்ஸ் பண்ணி, கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி. இப்போ எக்ஸ்ட்ரா 200 பாட்டில் விற்றான்னா அந்த பணம் அவனுக்கு, அங்கே இருக்கிற 4 பேருக்கு அது சேர்ந்தது. அதை தெரிஞ்சு எவனாவது கேட்டான்னா அவனுக்கு ஒரு கமிஷன் போகும். டாஸ்மாக் கடையிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. எல்லா இடத்துலையுமே அது மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ ஆட்டுக்கறி தான் போய் வாங்குற இடத்துல எல்லாத்தையும் மாட்டுக்கறியும் சேர்த்து விற்கிறாங்க. அது பல பேருக்கு தெரியாது. நான் மாட்டுக்கறிலாம் சாப்பிட்ற பழக்கமே இல்லை, நான் மட்டன் தான் சாப்பிடுவேன்பா. மட்டன் கறியோட பீஃபு சேர்ந்து விற்கிறாங்க. அப்படிதான் எல்லா பொருளுமே. அப்படிதான் நல்ல சாராயத்தோட கள்ள சாராயம் கலந்து விற்கிறாங்க. மட்டன் கடைகளுக்கெல்லாம் பீஃப் சப்ளை பண்ணுற ஆள்லேயே நமக்கு தெரியும். மட்டன் மாதிரியே வெட்டி வெட்டி கொண்டு போய் கொடுத்துருவான். உன் கண்ணு முன்னாலே இப்படி அறுப்பான், ஆனால் சேர்த்து எடை போடும்போது கலந்து கொடுத்துருவான். நீ கண்ணை நேராக முழிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட கலப்பான், உனக்கு தெரியாது, வித்தியாசம் தெரியாது உனக்கு. அந்த மாதிரி தான் இது.